ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மனிதனுடைய மனதில் எழுகின்ற பண்புகளுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ நிறைய நபர்கள் பார்த்தோம்னா மனச்சோர்வாக இருப்பாங்க, உடல் சோர்வாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா எதிர்பார்ப்பு, அதிக எதிர்பார்ப்பு, ஏமாற்றம். இது அந்த எக்ஸ்பெக்டேஷன் சொல்கிற பாருங்க, அந்த அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு, ஏதாவது ஒரு ஆங்ஸைட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். அது நடக்கலை அப்படிங்கும்போது ஒரு மனதில் ஒரு ஏமாற்றத்தை உண்டு பண்ணும். அப்போ அந்த அதிகமான எதிர்பார்ப்பும் அதனால் ஏற்படுகின்ற ஏமாற்றமும் அந்த உணர்வலைகள் நமக்கு இதயத்தில் ஒரு சின்ன பாதிப்பை கொடுக்கின்றது, உடல் சோர்வு கொடுக்கின்றது, மனச்சோர்வு கொடுக்கின்றது. இரத்த ஓட்டம் உடல் முழுக்க நன்றாக சீராக இயங்காத நிலை ஏற்படுகின்றது. ஒவ்வொரு செல்களுக்கும் பிராணசக்தி நன்றாக செல்லணும். அந்த அதிக எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தின் காரணமாக வந்த ஒரு துக்கம், ஒரு கவலை செல்களை அழிக்கின்றது. அப்போ பாருங்கள், உடல் சோர்வுக்கும் மனச்சோர்வுக்கும் என்ன காரணம்? நம்ம மருத்துவர்கிட்ட போய் எனக்கு உடல் சோர்வாக இருக்குது, அசதியாக இருக்குது அப்படின்னா அவர் மனதளவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தால்தான் அந்த மனதிற்குரிய மாத்திரை கிடையாது, அது முத்திரை தான். மனதை செம்மைப்படுத்தி எண்ணத்தை செம்மைப்படுத்துவது நமது யோக கலையில் அளித்த அற்புதமான முத்திரைகள், அற்புதமான தியான பயிற்சி, யோகாசனங்கள். இதுதான் நமது மனதில் இருக்கக்கூடிய பண்புகளை மாற்ற வல்லது. இது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே இருக்குது ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், ஆங்ஸைட்டி, அதன் காரணமாக ஏமாற்றம், அதன் காரணமாக ஒரு உடல் மனச்சோர்வு. அப்போ இது இல்லாமல் நாம் வாழ்வதற்கு அதற்கு நம்ம எப்படி என்ன மாதிரி பயிற்சிகள் எடுத்துக்கிடணும்? மனோரீதியான பயிற்சிகள், மனதையும் உடலையும் உயிரோடு இணைக்கக்கூடிய அற்புதமான கலை தான் யோகக்கலை. உயிர் இருக்கின்றது, உயிரோடு மனமும் உடலும் சேர்ந்து இருக்கின்றதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அப்போ எப்பொழுதுமே நமது உடல், நமது மனம் உயிரோடு, உயிரை இயக்கக்கூடிய இறைவனோடு இணைந்து அவருடைய உணர்வலைகளில் வாழ்க்கை நடத்தணும். அப்போ அந்த இணைதல் அப்படிங்கிறத யோகம். அது வந்துருச்சுன்னா அதிகமான ஆங்ஸைட்டி, எதிர்பார்ப்பு இருக்காது, ஏமாற்றம் இருக்காது. அந்த எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் இல்லை அப்படின்னா எப்பொழுதுமே நம்ம சுறுசுறுப்பாக இருக்கலாம், வளமாக இருக்கலாம், மனநிறைவோடு இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். இவை அனைத்தினுடைய ஒட்டுமொத்த உருவம் தான் நாம். நம்ம உடம்புல 5 அடுக்கு இருக்குது. முதல் அடுக்கு அன்னமய கோஷம், இரண்டாவது அடுக்கு பிராணமய கோஷம், மூன்றாவது அடுக்கு மனோமய கோஷம், நான்காவது புத்திமய கோஷம், கடைசியாக இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கு ஆத்ம சொரூபமாக இருக்கக்கூடிய ஆனந்தமய கோஷம். அது என்றைக்குமே அழிவில்லா ஆனந்தத்தோடு இருக்கக்கூடியது. அப்போ நம்ம உணர்வு எப்பொழுதும் அதில் போய் இருக்கணும் அப்படின்னா Over expectation, anxiety, எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் இல்லாமல் இருக்கணும். அந்த தொடர்பு உள்ளே வச்சா தான் அது நமக்கு கிடைக்கும். அதற்குரிய முத்திரைகள் என்ன, அதற்குரிய யோக பயிற்சிகள் என்ன, இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் அமர்ந்து ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி ஒரு 5 வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டவரில் உள்ள வச்சுக்கோங்க, 4 வரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் அது உடலை மனதை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க ஒவ்வொரு செல்களுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு 2 கையும் மோதிர விரல், சுண்டு விரல் ரெண்டு கையிலையும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள் உடலை மனதை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நம்மிடம் இருக்கக்கூடிய ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள் மனதை விட்டு உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். வாழ்வில் எந்த சூழ்நிலையிலும் சாந்தமாக அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த முத்திரை நமக்கு கொடுக்கின்றது. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை ஆதி முத்திரை, கட்டவரல் வச்சுக்கோங்க, 4 வரலும் மடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 5 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், அதிகமான எதிர்பார்ப்புகள் உடலை உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகல முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க. கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 விரல் மடிச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், அதிக எதிர்பார்ப்புகள் நம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஒவ்வொரு செல்களுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் நம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுளமுத்திரை பெருவிரல் நோக்கி மேல் நோக்கி குவித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், அதிகமான எதிர்பார்ப்புகள் நம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வெளித்தசைகள், வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ 2 நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க.
இப்போ உங்கள் மனது அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணாற்றல் இதயத்தினுடைய உள்பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை காலை மாலை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், அதனால் வருகின்ற ஏமாற்றம், அதனால் ஏற்படுகின்ற மன உடல் சோர்வு நீங்கி வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் மனதில் ஏற்படுகின்ற தேவையற்ற நெகட்டிவ் பண்புகளை மாற்றி உடல் ஆரோக்கியத்தோடு வாழச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.